அன்னையின் சமாதி திருநாளாகிய இன்று சாவித்திரியின் இந்த பகுதியை தியானம் செய்வதன் மூலம் நாம் அன்னையை நோக்கி இன்னும் ஒருபடி முன்னேற முடியும் என்ற நினைவோடு இதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாரதர் மாத்ரா தேசத்து அஸ்வபதி மன்ன மன்னரின் அரண்மனையில் வந்திறங்குகிறார். மன்னரும் அரசியும் அவரை வரவேற்கின்றனர். நாரதரின் கீதங்களை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது சாவித்திரி அங்கு வந்து சேர்கிறாள். அன்பின் ஒளிவட்டம் சூழ்ந்திருந்ததால் அவள் மாறியிருந்தாள். அவள் தன்னுடைய தந்தையிடம் சத்யவானை பற்றி சொல்லும்பொழுது அஸ்வபதி அவர்களுடைய திருமணத்தை ஆசிர்வதிக்கும்படி நாரதரிடம் கேட்கிறார். ஆனால் நாரதர் அதற்கு பதிலளிக்க தயங்குவது கண்டு அவளுடைய தாய் கலக்கமடைகிறார். சாவித்திரி தேர்ந்தெடுத்திருப்பவனை பற்றிய உண்மையை உரைக்குமாறு கேட்கிறாள். அவளுடைய வற்புறுத்தலின் காரணமாக நாரதர் சத்யவான் பூமியும் சொர்க்கங்களும் இணைந்தார் போன்ற ஓர் அற்புதம் என்றும், சாவித்திரிக்கு ஏற்ற தகுதியான மணாளன் அவனே என்றும், ஆனால் அவன் இனி ஒரு வருடம் மட்டுமே உயிரோடு இருப்பான் என்றும் கூறுகிறார். அடுத்த வருடம் இதே நாளில் அவன் இறந்து விடுவான் என்கிறார். அதிர்ச்சி அடைந்தவளாக சாவித்திரியின் அன்னை சாவித்திரியை வேறு ஒருவரை தேர்ந்தெடுக்கும்படி வற்புறுத்துகிறாள். ஆனால் சாவித்திரியோ, என் ஆன்மா எந்த கீர்த்திக்காக தான் இங்கு வந்ததோ அதை கண்டுவிட்டது. சொர்க்கத்தில் இருக்கும் கடவுளர்களைப் போன்று நான் சத்யவானுடன் நடந்து செல்வேன். அது ஒரே வருடமாக இருப்பினும் அதுவே என்னுடைய முழு வாழ்வு. ஆனால் சில காலமே வாழ்ந்து அன்பு செலுத்தி இறந்து போவது மட்டுமே என்னுடைய விதி அல்ல என்பது எனக்கு தெரியும். இப்பொழுது நான் யார் என்பது எனக்கு தெரியும். நான் விரும்பும் அவன் யார் என்பதையும் நான் அறிவேன். கடவுளர் என்னை பார்த்து புன்னகைத்ததை நான் சத்யவானிடம் கண்டேன். என்றுமுள்ள இறைவனை நான் மனித முகத்தில் கண்டேன். எவரும் அவளுக்கு பதிலளிக்க முடியவில்லை. மௌனமாக அமர்ந்திருந்த அவர்கள் விதியின் கண்களை பார்த்தனர். இதன் மூலமாக சாவித்திரி எவ்வளவு மன உறுதியுடன் தெய்வத்தின் புன்னகையை நான் சத்யவானிடம் கண்டேன் என்று சொல்வதன் மூலமாக இந்த உலகமே திருவுருவம் மாற முடியும், தெய்வத்தை பூலோகத்தில் காண முடியும் என்ற சித்தத்தோடு என்ற உறுதியோடு அவள் இருந்ததால் தெய்வீக திருவுருமாற்றம் அடைந்து அவளுடைய கணவனையும் அவளுடைய குடும்பத்தாரையும் மறுபடியும் உயிர்த்தெழச் செய்ததன் மூலமாக இந்த உலகிற்கு நாமும் அந்த திடமனதோடு இருக்கும்போது எல்லாவற்றையும் விதியையும் வெல்ல முடியும் என்பது இந்த சமாதி திருநாளிலே நமக்கு தெரிகிற உண்மை.